பிரபல ஜோதிடரிடம் ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வேண்டுமா? குறைந்த விலையில் முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். பிறந்த தேதி, நேரம், ஊர் வாட்ஸ்அப்பில் சொன்னால் மட்டும் போதும். உங்க கேள்விகளுக்கு நாங்களே ஃபோன் செய்து பலன்கள் சொல்வோம். மூன்றாவது படை வீடாக சொல்லக்கூடிய பழனி கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பழனி முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிவிடுங்க. இந்த நிமிடம் நீங்கள் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நிகழ்த்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனையை நம்ம தினந்தோறும் சந்தித்து கொண்டு தான் வந்துட்ருக்கோம். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குமா. அந்த வகையில் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது இந்த கருங்காலி மாலை. இந்த மாலையை அணிவிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பலவிதமான நன்மையான ஒரு விஷயம் கிடைக்கப்பெறும். அதாவது நமக்கு எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த மாலையை அணிவித்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்மளுடைய சேனலில் இந்த கருங்காலி மாலையை ஓனாக சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
சொல்கிறாங்க.
இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலா அப்படின்ற டவுட்டு உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். அதனால இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். இந்த வீடியோ கிளிப்பை பார்க்கும் பொழுது நம்ம இந்த கருங்காலி மாலையை கட் பண்ணும் பொழுது அந்த கருங்காலி மாலை வெளியே என்ன தோற்றம் இருக்குதோ அதே தான் உள்ளேயும் இருக்குது. இதே டூப்ளிகேட்டான கருங்காலி மாலையை கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதோட வேறுபாடு நிலை நிறையவே மாற்றத்தோடு தான் இருந்திருக்கும். ஸோ இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு பயன்படுத்தி வாங்கி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
முருகனின் ஆறுபடை வீடுகளில் palani murugan கோவில் மூன்றாவது படை வீடாக சொல்லப்படுது. மேலும் இந்த கோவில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த தலத்துல மூலவர் நவபாஷணத்தால் ஆனவர் போகர் என்ற சித்தர் இந்த தலத்தின் மூலவரை பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலில் தான் தமிழகத்தின் முதன் முதலாக பக்தர்கள் வேண்டுதல்கள் நிமித்தம் அளவு குத்துதல், காவடி எடுக்கும் பழக்கங்களும் ஏற்பட்டிருக்கு. அதன் பின்னரே தமிழகத்தின் மற்ற கோவில்களில் பக்தர்கள் மத்தியில் கடன் செலுத்தும் பழக்கங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
palani murugan கோவில் மலைக்கோவில் தரைமட்டத்தில் இருந்து நானூற்றி ஐம்பது அடி உயரத்தில் இருக்கு. பக்தர்கள் அறுநூத்தி தொண்ணூறு படிக்கட்டுகள் கடந்தால் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். பழனிக்கு ஆவினான்குடி, தென்பொதிகை என்ற புராண பெயர்களும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த கோவிலின் தல வரலாறு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாரதர் ஒரு நாள் அரிதாக கிடைத்த ஞானப்பழத்தை சிவனுக்கு சாப்பிட கொடுத்தாரு. அப்பொழுது அருகில் இருந்த பார்வதி தேவி தன்னுடைய மகன்களாக இருக்கக்கூடிய முருகன் மற்றும் விநாயகருக்கு பகிர்ந்து கொடுக்க விரும்பியிருக்காங்க. ஆனால் சிவபெருமானோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என கூறி பழத்தை பெற மகன்களுக்கு ஒரு போட்டி அறிவித்தார். உலகத்தை முதன் முதலில் யார் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்கு இந்த ஞானப்பழத்தை நான் பரிசாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முருகனோ தன்னுடைய மயில் வாகனத்தை எடுத்துக்கொண்டு உலகத்தை சுற்றி வர கிளம்பிட்டாரு. விநாயகரோ பெற்றோரே உலகமாக நினைத்து அவர்களை சுற்றி வந்து அந்த ஞானப்பழத்தை பரிசாக பெற்றுக்கொண்டாரு. மேலும் உலகத்தை சுற்றி வந்த ஞானப்பழத்தை கேட்ட முருகன் அதிர்ச்சியை ஏமாற்றத்தை தாங்க முடியாம பெற்றோரை விட்டு பிரிந்து பழனி முருகன் கோவிலில் குடிபெயர்த்தார். அன்றிலிருந்து முருகன் தங்கியிருந்த இந்த படை வீடு பழனி அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த பழனி முருகன் கோவில்ல திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஊராக சொல்லப்படுது. இங்கு ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் ஆகிய விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்ட ஒரு பெரிய விழாவாக பார்க்கப்படுது. குறிப்பாக தைப்பூச திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த கோவிலுக்கு வந்து செல்வதை வரமாகவே பெற்றிருக்காங்க. மேலும் இந்த கோவிலில் தங்கத்தேர் வழிபாடு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மலைக்கோயில், பெரிய நாயகி கோவில், திரு ஆவினான்குடி கோயில் ஆகிய மூன்று கோவில்களும் தினசரி காலை ஆறு மணி முதல் இருந்து இரவு ஒன்பது மணி வரை தொடர்ந்து திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குடும்பத்தில் சந்தோஷம், தொழில் செழிக்க, செல்வம் பெருக இந்த கோவிலில் அதிக அளவில் பக்தர்கள் பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்றி முருகனை வேண்டிக் கொள்கிறார்கள். பொதுவாக குழந்தைகள் தாயிடம் பிறந்த தந்தையிடம் அடைக்கலம் பெறுவார்கள். ஆனால் முருகன் தந்தையின் நெற்றிக் கண்ணில் இருந்து உதித்து தாய் பார்வதியின் அரவணைப்பில் வளர்ந்தார். முருகன் பெற்றோரிடம் கோபித்து கொண்டு வந்து நின்ற தலம் என்பதால் பழனி மலை அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினான் தலமே மூன்றாவது படைவீடு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலில் வழங்கப்படும் பழனி பஞ்சாமிர்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பழனி பஞ்சாமிர்தம் பக்தர்கள் மத்தியில விசேஷ பிரசாதமாகவும் பார்க்கப்படுது. பழனி முருகன் கோவில் முதலில் பக்தர்கள் வேண்டுதல்கள் மற்றும் தெய்வ வழிபாடு செய்ய வந்து செல்ல ஒரு புண்ணிய தலமாக இருந்துட்டு இருக்கு. காலப்போக்கில் பழனிமலை கோவிலுக்கு தமிழகத்தின் பிற மாவட்ட சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வர துவங்கியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி முருகன் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நாம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு பழனி முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் பழனி ஆண்டவரே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அதே போல் அகஸ்திய மாமுனிவர் தன் இருப்பிடத்திற்கு சிவகிரி, சக்திகிரி என்னும் இரண்டு மலைகளை எடுத்து செல்ல விரும்பியிருக்காரு. தன் சேவனாக இருக்கக்கூடிய இடும்பனிடம் இந்த மலைகளை தூக்கி வர சொல்லியிருக்காரு. அவனும் காவடி போல இரண்டு மலைகளையும் கம்பியில் கட்டி தோளில் சுமந்து சென்றான். செல்லும் வழியில தூக்க முடியாமல் சோர்வுற்று மலையை கீழே வைத்தான். அந்த சமயம் பார்த்து முருகன் ஞானப்பழம் கிடைக்காத கோபத்துல சிவகிரி மலையின் மீது ஏற இடும்பனால் அந்த மலையை தூக்க முடியவில்லை. கோபமுற்ற முருகன் இடும்பனை அழிக்க இடும்பன் இறந்தான். பின்னர் இடும்பனை தன் பக்தனாக ஏற்றுக்கொண்டான் முருகன். இடும்பனை போல காவடி சுமந்து தன்னை வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் என வரமளித்தான். மேலும் இன்றும் மலையேறும் வழியில இடும்பனுக்கு கோவில் இருக்கு. அதே போல இங்கிருக்கும் மூலவர் சிலை பதினெட்டு சித்தர்களுள் ஒருவரான போகர் என்பவரால் உருவாக்கப்பட்ட சிலை. மேலும் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு அரிய மூலிகைகளை கொண்டு இவர் ஒன்பது விதமான நச்சு பொருட்களை உருவாக்கியிருக்காரு. பின்னர் இந்த ஒன்பது விதமான நச்சு பொருட்களை கலந்து நவபாஷணம் என்னும் மூலிகையை உருவாக்கினார். பல்வேறு நோய்களுக்கு இந்த மூலிகையை பயன்படுத்தலாம் என்று கண்டறிந்தார். அப்படி சிறப்பு வாய்ந்த நவபாஷணத்தை கொண்டு முருகன் சிலை அவர் உருவாக்கினார். அவர் உருவாக்கிய அந்த சிலையை தற்போது பழனி முருகனாக நமக்கு காட்சியளிக்கிறது. பஞ்சாமிர்தத்தாலும் பாலாலும் அபிஷேகம் செய்தால் மருந்து வெளிவரும் என்பதை உணர்ந்து தினமும் சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்திருக்கார் போகர். தன்னுடைய சமாதியை போகர் பழனி கோவிலிலேயே அமைத்துக் கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கையில் கோலுடன் ஆண்டியாய் காட்சியளிக்கும் முருகன் சிலை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால் அனைத்தையும் துறந்தால் கடவுளை அடையலாம் என்பதாக சொல்லப்படுது. மேலும் முன்னொரு கோவில் மூலவர் சிலை காணாமல் போயிற்று. அச்சமயம் முருகன் அவ்வழியே வந்த சேர மன்னன் சேரமான் பெருமாள் கனவில் தோன்றி சிலையை மீட்டு மலை மீது கோவில் அமைக்குமாறு கட்டளையிட்டான். அதன் பின்னர் சேர மன்னனே இந்த கோவிலை கட்டினான் என்ற வரலாற்றிலும் சொல்லப்படுது. பெரும்பாலும் தமிழ் கோவில்களில் மூலவர் சிலை கிழக்கு பார்த்தபடியே அமைந்திருக்கும். ஆனால் இங்கு வடக்கு பார்த்து அமைந்திருக்கு. இதற்கு காரணம் சேர மன்னர்கள் வடக்கு திசையை ஆதிக்கம் செலுத்தியதே அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தினசரி இங்கு ஆறு கால பூஜைகள் நடைபெறுது. விழாக்களை பொறுத்த வரையில தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, கந்த சஷ்டி விழா ஆகிய விழாக்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் பொருட்டு இங்கு தங்கத்தேர் பவனியும் தினந்தோறும் மாலையில் நடைபெறுது. வேண்டியவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அதே போல தண்டாயுதபாணி விக்கிரத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி என்பவை. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டுமே பயன்படுத்தப்படுது. இவை சந்தனம் மற்றும் பன்னீரை தவிர மற்றவையெல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்தவுடனே அகற்றப்படுது. முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கின்ற முழு அபிஷேகம் சந்தனத்திற்கும் பன்னீருக்கும் மட்டும்தான் இருக்கு. இதில் சிறுசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிக மிக புண்ணியம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் ஒரு நாளைக்கு ஆறு முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரங்கள் செய்யப்படுது. இது ஐந்து மற்றும் ஏழு நிமிடத்திற்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுல பழனிமலை முருகன் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்த்திருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமையப்பட்டிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனி முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆழ் மனசுல ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு பதிவிடுங்க. Thank you.